அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிறரிடம் இல்லாத ஒன்றைச் சொல்லி பரப்புவோர்கள் பற்றி, பிறரிடம் இல்லாத ஒன்றைச் சொல்லி அவரை திட்டுபவர்கள் பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் உலகப் பொதுமறையான அல் குர்ஆனில் சொல்கிறான். எவர்கள் முஃமினான ஒழுக்கமுள்ள பேதை பெண்கள் மீது அவதூறு செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கப்பட்டவர்கள். சூரா இருபத்தி நான்கு வசனம் இருபத்தி மூன்று. நம் அகிலங்களின் அருட்கொடை ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அன்சாரிகளில் ஒருவர் தம் மனைவி மீது விபச்சார குற்றம் சாட்டினார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்பதியராகிய அவ்விருவரையும் சத்தியம் செய்ய வைத்தார்கள். பிறகு அவ்விருவரையும் பிரித்து வைத்தார்கள். அறிவிப்பாளர் ஹல்ரத் அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் ஐயாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஹதீஸ். ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, வெள்ளை நிறமுடைய எனக்கு கருப்பு நிறத்தில் ஒரு மகன் பிறந்துள்ளான். அவன் எப்படி எனக்கு பிறந்தவனாக இருக்க முடியும் என்று சாடையாக கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், உன்னிடம் ஒட்டகம் ஏதேனும் உள்ளதா என்று கேட்டார். அதற்கு அவர் ஆம் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதன் நிறம் என்ன என்று கேட்டார்கள். அவர் சிவப்பு என்று பதிலளித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், உன்னுடைய ஒட்டகங்களுக்கிடையே சாம்பல் நிற ஒட்டகம் உள்ளதா என்று கேட்டார்கள். அவர் ஆம் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், தனது தாயிடம் இல்லாத அந்த நிறம் அதற்கு மட்டும் எவ்வாறு வந்தது என்று கேட்டார்கள். அவர் அதன் தந்தையான ஆண் ஒட்டகத்தின் பரம்பரையிலிருந்து வந்திருக்கலாம் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், உன்னுடைய இந்த மகனும் உன் பரம்பரையில் உள்ள மூதாதையரின் நிறத்தைக் கொண்டிருக்கக்கூடும் என்று சொன்னார்கள். அறிவிப்பாளர் ஹல்ரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் ஐயாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஹதீஸ். நல்லோர்களின் நற்சொற்கள். ஹல்ரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களது ஆட்சி காலத்தில் இரண்டு நபர்கள் சண்டையிட்டார்கள். அவர்களில் ஒருவர் மற்றவரிடம் கூறினார், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என் தந்தையும் தாயும் விபச்சாரம் செய்பவர்கள் அல்ல. இதை கேட்ட ஹதரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இது பற்றி சஹாபாக்களிடம் ஆலோசனை கேட்டார். சிலர் சொன்னார்கள், இவர் தம் அப்பா அம்மாவை புகழ்ந்து பேசியிருக்கிறார், அதனால் தண்டனை இல்லை. வேறு சிலர் சொன்னார்கள், அவருடைய அப்பா அம்மாவை புகழ்வதற்கு இதை தவிர வேறு பல வழிகள் இருக்கின்றன. ஆனால் இப்படி சொன்னதன் மூலம் மறைமுகமாக அந்த எதிரியின் அப்பா அம்மா மீது விபச்சார குற்றச்சாட்டை ஏவியிருக்கிறார். இதை கேட்ட உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த நபருக்கு எண்பது சாட்டைகள் அடிக்க உத்தரவிட்டார். ஆதாரம் நூல் அல் முஅத்தா பாகம் இரண்டு பக்கம் எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஹதீஸ். இப்பண்பு மக்களுக்கு மத்தியில் பகையையும் விரோதத்தையும் விதைக்கும்.